டிப்ஸு நம்ம வீட்டில் வெங்காயம் கட் பண்ணுவோம். அதுக்கு மேலே இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த தோல் பகுதியை கட் பண்ணிவிட்டு அந்த ஃபுல்லாக அப்படி தோலெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்படி வரும் இல்லையா, ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடையும் இப்படி கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அப்புறம் நடுவில் இந்த இது பகுதி இருக்கு இல்லையா, நடுவு பகுதியில் இருக்கிறத இப்படி கட் பண்ணி அது உள்ளே இருக்கிறத அப்படியே எடுத்துருங்க. எடுத்துட்டு நீங்கள் இப்போ கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், கட் பண்ணிவிட்டு இந்த தோலெல்லாம் இந்த மாதிரி காற்றுல அப்படியே பறக்கும், இல்லைன்னா எடுக்கிறது அப்படியே கீழே ஃபேன் போட்டிருந்தா கூட அப்படியே பறக்கும். அது மாதிரி இல்லாமல் இருக்குது. இந்த கட்டர் இருக்கு இல்லையா, கட்டரில் ஒரு கவரோ இந்த மாதிரி சின்ன பையோ சும்மா ஒரு 2 இன்ச் அளவுக்கு வச்சுட்டு அப்புறம் தோலை அதுக்குள்ளே அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு எடுத்தீங்கன்னா இந்த தோலை தூக்கி அப்படியே இதுலேருந்து போட்டுடலாம் தூக்கி. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you. Geetha Murali, bye.